ஏங்க, அப்போ அப்பயே உங்கள் பெரியம்மா அப்படித்தான் இருந்திருக்காங்க. இப்போ ஒன்றும் புதுசாக மாறல.
அப்படின்னு சொல்ல முடியாது. ஆஹ், அம்மா எதுவும் கண்டுக்கிட்டது கிடையாது. ஏன்னா சொந்த அக்கா இல்லை.
ம், இவ்வளோ பண்ணாலும் உங்கள் அம்மா அவங்க சொல்கிறதெல்லாம் செஞ்சிட்டு இருந்திருக்காங்கல்ல.
அதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்னன்னா, அம்மா வந்து காதலிச்சு அப்பாவை கல்யாணம் பண்ணிட்டாங்க. அவங்க வீட்லேயும் நீயும் இந்த வீட்டுக்கு தான் வாக்கப்பட்டு போகணும்னு சொல்லி ஆஹ், பெரியம்மாவை ரொம்ப கட்டாயப்படுத்தி தான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. அதனாலேயே அம்மா அவங்க அக்கா என்ன சொன்னாலும் செய்வாங்க.
ஓஹோ, சரி சரி. அண்ணே அண்ணே, அப்புறம் என்னாச்சு? அப்புறம் என்னாச்சு?
சொல்கிறேன் சொல்கிறேன். அப்புறம் என்னாச்சுன்னா, அம்மா சாப்பாடு எடுத்துட்டு போகும்போது அங்கே ஆறுமுக அண்ணனை பார்த்துருக்காங்க.
அண்ணா அரவிந்தோட அப்பாவா?
ம் ம் அவரே தான்.
அப்புறம் அத்தை என்ன பண்ணாங்க அவரை பார்த்தோனையும்?
அவரு இப்ப இருக்க மாதிரி அப்ப கிடையாது, அப்ப வேற மாதிரி.
யோ ஆறுமுகம், உன் பொண்டாட்டி உன்னை ரொம்ப நேரமா தேடிக்கிட்டு இருந்துச்சியா? நீ பாத்தியா பாக்கலையா?
அவ கிடக்குறாளா கேனச்சிருக்கி, எப்ப பார்த்தாலும் நொய்யு நொய்யுன்னா அழுதுகிட்டே கிடப்பா. சும்மா அதை வாழ இது இல்ல அது இல்ல இது இல்லைன்னு.
யோ, என்னதான் இருந்தாலும் படிக்கிற பிள்ளைய கல்யாணம் பண்ணி விட்ட, அப்புறம் தேவையானதை வாங்கி போட்டு தானே ஆகணும்.
யோ, எனக்கு மட்டுமா கை கால் இருக்கு? அவளுக்கு தானே கை கால் இருக்கு. என்னையவே வேலைக்கு போ வேலைக்கு போ வேலைக்கு போன்றா. ஏன் அவளுக்கு எல்லாமே தானே இருக்கு, அவ வேலைக்கு போய் சம்பாதிக்க வேண்டியதானே?
யோ, யார் ஏன் இந்த காலத்துல எல்லாம் வேலைக்கு போறா? நம்ம தான் வேலைக்கு போய் சம்பாரிச்சு போடணும்.
ஆ ஆ சம்பாரிச்சு போடணுமா? என்னைய பொறுத்த வரைக்கும் பொண்டாட்டி வேலைக்கு போகணும், புருஷன் அதை வாங்கி ஜாலியா அனுபவிக்கணும்.
மீனு மீனு, நம்ம ஆளு சிம்ரன் வருது.
ஏலே, என்னல நின்னுகிட்டு இருக்க?
யோ, என் ஆளு வருதியா? என் ஆளு வருது.
ஆள் தானே வருது, அப்புறம் என்ன எந்திரிச்சு நிக்கிற? உக்காரு உக்காரு.
யோ, வெக்கமா இருக்கியா? நான் அங்கிட்டு ஓடி போய் உட்காந்துக்கிறையா. அது போனதுக்கு அப்புறம் சொல்லியா.
யோ, அது என்ன உலக அழகியா? ஆ, உள்ளூர் கிழவி, இதுக்கு இம்புட்டு பில்டப்பா? உக்காரியா கம்முன்னு.
யோ, உனக்கு வேணா உள்ளூர் அழகியா இல்லாம இருக்கலாம், ஆனா எனக்கு அவ உலக அழகியா, உலக அழகி.
மீன் மீன், வல மீன், சால மீன்.
என்ன மீனம்மா, ஒரே ஜாலியாமா?
எனக்கு எங்க ஜாலி? உனக்கு தான் ரொம்ப ஜாலி போல இருக்கு.
ஆ, ஆ, நான் ஜாலி, நீ வந்து பார்த்த. ஹ, இந்த கல்யாணத்தையும் பண்ணாலும் பண்ணுனே, நிம்மதி இல்லாத பொழப்பு பொழைச்சிக்கிட்டு இருக்கேன்.
நாங்களும் உன்னை கல்யாணம் பண்ண சொன்னா ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு நீ தான் பண்ண. அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்?
நம்ம ஆளுகிட்ட இவன் என்னத்த பேசிக்கிட்டு இருக்கான்? அனுப்பி விடுறத விட்டுப்புட்டு.
அப்புறம் என்ன சாப்பாடு?
என் வீட்டில் என்ன சாப்பாடு? தினமும் மீன் குழம்பும் கருவாடு குழம்பும் தான்.
ம், ஃப்ரெஷ்ஷாக இருந்தா மீன் குழம்பு, காஞ்சி கருவாடானா கருவாடு குழம்பா? ஒரே ஜாலி தான், காய்கறி செலவே இல்லை. ம், எடுத்தாலும் எடுத்தா உன் வீட்டில் தான் பொண்ணு எடுத்திருக்குன்னு தினமும் மீன் குழம்பு ஊற்றியே அடிச்சிருப்பீங்க.
டேய் ஆறுமுகம்.
அத்தாடி வந்துட்டானே. என்னப்பா என்னப்பா இரும்பலா?
யோ, நீ யோடி அனுப்பி ஐயா, இல்லைன்னா கடுப்பாயிருவேன்.
என்கிட்ட சொல்ற, அதை அங்க சொல்ல வேண்டித்தானே.
அதெல்லாம் நாங்க சொல்லிக்கிறோம், நீ இரு.
சரி, எனக்கு வேலை கிடக்கு, நான் வாரேன்.
நம்ம இங்க நிக்கிறோம், நம்ம கிட்ட ஒரு நாளும் சிரிச்சு பேசுறது இல்ல. இந்த வீணா போய் வழங்காதவங்க கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுறா. மீன் கறி இரு இரு, உன்னை ஒரு நாள் பாத்துக்கிறேன்.
என்னக்கா அண்ணனுக்கு கஞ்சா?
ம் சாப்பாடு தான் எடுத்துட்டு போறேன். என்ன பண்ணிட்டு இருக்க ஆறுமுகம் இங்கே உட்காந்துக்கிட்டு?
நான் என்னக்கா பண்ணுவேன், நமக்கு கடந்து கேட்டா குட்டிச்சாவரு, நமக்கு அப்படியே போய்கிட்டு இருக்கு.
ஆறுமுகம், இது உனக்கே நல்லா இருக்கா? நீயே சொல்லு பாப்போம். உன்னை நம்பி வந்த பிள்ளை அவன் உன்னை தேடிக்கிட்டு ஊர் முழுக்க அலைஞ்சிக்கிட்டு இருக்கா, நீ இங்கே வந்து உட்காந்துருக்க. போய் நேரங்காலமா வீட்டுக்கு.
ஆனா போக்கா நீ வேற, போயும் போயும் இந்த வயசுல கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு வெறும் பாடா இருக்குக்கா. வீட்டுக்கு போனா அது இல்ல இது இல்ல நொய்யு நொய்யு உயிர் எடுக்கிறா. அதான் வீட்டுக்கு போவே கஷ்டமா இருக்குன்ட்டு நான் இங்கேயே உட்காந்துட்டேன்.
அப்படிலாம் இருக்கக்கூடாதுப்பா, வீட்டுக்கு போ. பாவம் உன்னை நம்பி வந்த பிள்ளை உன்னை நினச்சி பழுத வச்சுக்கிட்டு இருக்கால. வீட்லயே மல்லிகை சாமான் எதுவும் இல்லை, வேலை வெட்டிக்கு போய் சம்பாரிச்சு எல்லாம் வாங்கி போடணும் இல்லையா?
அடே ஏக்கா நீ வேற, நான் என்ன குபேர வீட்லயா பொண்ணு எடுத்தேன்? ஆ, கோடியில இருக்கிற பொண்ணு வீட்டுல தானே பொண்ணு எடுத்தேன். அவ வீட்லயே சோத்துக்கும் கஞ்சிக்கும் வழி இல்லாம தான் கிடந்தா. இங்க வந்து மட்டும் என்ன புதுசா? ஆ
அப்படியெல்லாம் பேசக்கூடாதுப்பா. அவ வீட்டில் எப்படி இருந்தாலும் உன்னை நம்பி வந்தவள நீ தானே நல்லா தங்க தங்கமா தாங்கணும்.
தங்கத்தை தங்க தங்கன்னு தாங்கலாம், தகரத்தை எப்படி தங்க தங்கன்னு தாங்க முடியும்?
அப்பா, உன்கிட்ட பேசி என்னால் ஜெயிக்க முடியாது. என் வீட்டுக்காரங்க பசியோட இருப்பாரு, நான் அப்புறம் பார்த்துக்கிறேன், நான் வாரேன்.
இவ வீட்டுல இருந்தா வீட்டோட இருக்கிறது இல்ல, ரோட்ல போறவங்க வர்றவங்க எல்லாத்துக்கிட்டையும் என்ன அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்காளே. இவளுக்கு வீட்டுக்கு போய் சும்மா கும்மா குத்து குத்தணும், அப்பத்தான் அவ அடங்கி சரிப்பட்டு வருவா. இல்லனா இவ தரைக்கட்டுல திரிவா. போய் நம்ம வித்தைய காட்டி ஆகணும் போல இருக்கே.
எங்க அப்பா அடியெல்லாம் விழுகுமா அமுதாக்காவுக்கு?
அடி விழுகுமா, ஒவ்வொன்றும் இடி மாதிரி விழுகும். பாவம் அக்கா, அடி விழுந்துச்சுன்னா அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கும் போக முடியாது. அவங்களும் தலைமுழுகிட்டாங்க, வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லி. அதனால அம்மா வீட்டுக்கு இங்கே தான் ஓடி வருவாங்க.
அட கடவுளே, ஆனா இப்பெல்லாம் அடி வாங்குறாரு.
அப்ப அமுதா அக்கா வாங்கினதை இப்ப திருப்பி கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்னு சும்மாவா சொன்னாங்க. அழகழகா பூவை பார்த்து பார்த்து கட்டணும். நல்ல நல்ல பூவா பார்த்து எடுத்து வைக்கணும். அப்பதான் தலையில வச்சா அழகா இருக்கும்.
என்னது, தோட்டத்துல மாமே மட்டும்தான் இருக்காரு, இவங்களை காணாமே. மாமனே உன்னை காணாம மத்தியில் சோறும் பொங்காம பாவினா பருத்தி மாறா போனேனே.
அடடா விஜி வரா, சீக்கிரம் சைடு ஓடிடுவோம்.
மாமா மாமா,
ஆ சொல்லுமா விஜய்.
சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன், சாப்பிட வாங்க மாமா.
ஆ இந்த வாரமா.
இவங்க மட்டும்தான் இங்க இருக்காங்க, அவர் எங்கிட்டு போனாரு? ம் எங்க ஆளையே காணோம், பூவெல்லாம் இங்கே தான் எடுத்து வச்சிருக்கு, எங்கிட்டு போனாங்க? என்னங்க என்னங்க, எங்க எங்கிட்டு தான் போனீங்க? ஏங்க?
புத்தி வச்ச மல்லிகை மொட்டு புத்திரிச்சு விக்கத்தை விட்டு பேசி பேசி ராசியானதே.
என்னங்க நீங்களா? நான் கூட யாரும் என்னோட பயந்துட்டேன்.
நான் தான், வேற யாரு?
என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க? எங்கிட்ட போனீங்க?
உனக்காக பூ கட்டினேன். சரி உனக்கு கொடுக்கணும்னு பார்த்தேன். நீ அங்கிருந்து வரும்போதே உன் சத்தம் கேட்டுச்சா, அதான் உனக்கு அதிர்ச்சியா இன்ப அதிர்ச்சி கொடுப்பேன்னு சொல்லி அங்கிட்டு ஓடி போயிட்டேன். அப்புறம் தான் வந்து பூவை வச்சேன். அழகா இருக்கா?
நீங்க கட்டினப்போ அழகா இல்லாம இருக்குமா? நிஜமா அழகா இருக்கு.
ஹம், தம்பியும் தம்பி பொண்டாட்டியும் பார்க்கும்போது எம்பிட்டு ஆசையா இருக்கு. ரெண்டு பேரும் எம்பிட்டு அன்பா இருக்காங்க. நமக்கும் ஒண்ணு வாட்ச் இருக்குது. ஆத்தாடி ஆத்தா, நம்மள மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறா.
மாமா வந்துட்டாங்க.
அண்ணே வானே சாப்பிடலாம்.
ஆஹ், இல்லப்பா, ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. அஹ், நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன்.
மாமா உங்களுக்கும் சேர்த்து தான் சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன், உட்காருங்க மாமா.
அஹ், இல்லம்மா, அஹ், நான் உங்க அக்கா கையில சாப்பிட்டுக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. சிவபூஜையில எதுக்கு கரடி மாதிரி நானு.
அக்கா இந்நேரத்துக்கு சாப்பிட்ருப்பா, அப்பயே பசிக்குதுன்னு சொன்னா. நீங்க இங்க வேணா உட்காருங்க, உங்களுக்கும் சேர்த்து எடுத்துட்டு வந்திருக்கேன்.
அஹ், நான் சாப்பிட்டாலா? அஹ், ரொம்ப சந்தோஷம். ஹம்.
வானே வந்து உட்காரு.
ஆ, சரிப்பா.
அப்படி சந்தோஷமா இருந்தாங்க. அட கடவுளே, இம்புட்டு நேரம் நான் கதை சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவங்க பாட்டுக்கு தூங்கிட்டாங்களே. இவங்கள வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணேன்?
ஐயோ ஐயோ வலிக்குது,
ஏ ஏ
ஐயோ விட்டுருங்க,
களவாணி பயலே, கவரிங் செயின் எடுத்துட்டு வந்து தங்க செயின் குடுக்கறியா?
ஐயோ வலிக்குது, வலிக்குது வலிக்குது.
ஏய் குச்ச விடுறா, குச்ச விடுறா.
விட மாட்டேன், விட மாட்டேன். நீங்க அடிச்சா என்ன கொண்டு போடுவீங்க, நான் விட மாட்டேன்.
எவாரு என்னை கோவத்தை கலராத, ஒழுங்கு மரியாதை குச்ச விட்டு, இல்லைன்னு வச்சுக்க அடிபட்டுதான் நீ கிடக்க போறப்ப.
ஏய் குச்ச விடுறா, என்னடா குச்ச புடிச்சிட்டு இருக்க? நான் தெரியாம பண்ணிட்டேன், என்ன பண்றீங்க?
பாத்தீங்களா சார், அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. எப்படி குடுத்த குடுல எப்படி தப்பு பண்ணதை அவனே ஒத்துக்கிட்டான் பாத்தீங்களா? இன்ன வரைக்கும் அப்பா செயின் அப்பா செயினுனா இப்ப இவனே தப்பு பண்ணதை ஒத்துக்கிட்டான். எத்தனை பேர்கிட்ட அந்த மாதிரி ஏமாத்தி இருக்க? பொறுக்கி பயலே, குச்ச விடுடா.
ஐயோ இல்லைங்க, நான் யாரையும் ஏமாத்தலைங்க. இதுதாங்க முத தடவை. அதுவே எங்க அம்மா தாங்க நகையை கொடுத்தாங்க.
இங்க பாரு, இந்த நடிப்பு நடிச்சுக்கிட்டு தெரியாத. உங்க அம்மா கொடுத்தால உங்க அம்மா. சார் அவங்க யாரு என்னன்னு பார்த்து ஃபோன் பண்ணி அவங்கள கூப்பிடுங்க சார்.
அத முதல்ல செய்யுங்க சார், அத முதல்ல செய்யுங்க. எங்க அம்மா தான் எங்க அப்பா நகையை கொண்டு வந்து கொடுத்துச்சு, அத முதல்ல செய்யுங்க.
குச்சையா பிடிச்சுக்கிட்டு இருக்க, இருடா இரு, ஃபோன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உன்னை உரிக்கிறேன்.
ஐயோ, இந்த போலீஸ்காரங்க எப்படியோ குச்ச விட்டுட்டா. ஐயோ, எப்படியாவது வச்சிடணும் சாமி, அடி தாங்க முடியலப்பா. ஏய் நம்பர் சொல்றேன்.
வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்க? சொல்லு வாயை
Double nine double nine double eight double eight eight nine.
ஏய் பொறுக்கி, நீ கொடுத்த நம்பர் மட்டும் போலியா இருந்துச்சு இன்னைக்கு உன்னை உரிக்கிற உரியில நீ என்ன கொதிக்க ஆளாவ போறேன்னு பாரு.
ஐயா மூடி வலிக்குது. நான் சொன்னது உண்மையான நம்பர் தான்.
பண்ணுங்க சார் அந்த நம்பருக்கு போனை, லவுட் ஸ்பீக்கர் போடுங்க.
ஹலோ ஹலோ, சரவணனோட அப்பாவா? ஐயோ, அந்த ஆளு நம்பரை மாத்தி கொடுத்துட்டேன் போல இருக்கே. பதட்டத்துல அம்மா நம்பர் கொடுக்கறதுக்கு பதிலா அந்த ஆளு சும்மாவே என்னை கோத்து விட்டுருவான். இதுல காலு சலங்கை வேற கட்டி விட்டா சும்மாவா வேணும்? ஐயோ, இன்னைக்கு உரிச்சு உப்பு கண்டு போடாம விட மாட்டாங்க போலயே. சரவணனா? அந்த மாதிரி ஒரு பையன் எனக்கு கிடையவே கிடையாது. சொல்லல, அததான் அவன் சொல்லுவான்னு.
ஏய் பொறுக்கி, என்னடா சொல்றாங்க? அவங்க அப்பாவே இல்லன்றாரு. யார் நம்பர்டா கொடுத்த? யார் நம்பர் கொடுத்த?
ஐயோ, நான் உண்மைதான் சொல்றேன், அது எங்க அப்பா நம்பர் தான். எப்போ நான் சொல்றது கேக்குதாப்பா? ஏ ராஸ்கல், நான் இத்தனை நாளா உன்னை தேடிக்கிட்டு இருந்தேன்டா. இன்னைக்கு போன்லயே வரியா? நேர்ல மட்டும் நீ வந்தேன்னு வச்சுக்க, உன்னை என்ன பண்ணுவேன்னு தெரியாது. இதுல நீ போன்ல வர வரியா? கேட்க கேட்க அந்த போனை போட்டு உடைக்கணும் போல இருக்குது.
போன்ல உங்க அப்பா உன்னை கழுவி ஊத்துறானா அப்ப நீ எவ்வளவு பெரிய பொறுக்கியா இருந்திருப்ப.
ஐயோ மேடம் மேடம், அம்மெல்லாம் ஒண்ணும் இல்லை மேடம். அப்பா அப்பா, நான் போலீஸ்ல மாட்டிக்கிட்டேன்ப்பா, எப்படியாவது வந்து என்ன காப்பாத்துங்கப்பா. என்னது போலீஸ்ல மாட்டிக்கிட்டியா? நானே உன்னை கோத்து விடணும்னு நினைச்சேன், நீயே மாட்டிக்கிட்டியா? சார் சார் முதல்ல நாங்க சொல்றதை கேளுங்க. இந்த பையன் ஒரு செயினை கொண்டு போய் அடகு கடையில கொடுத்துருக்கான். அந்த சேட்டு இது கவரிங் நகைன்னு சொல்லியிருக்காரு. நாங்க இந்த பையனை கூட்டிட்டு வந்து விசாரிச்சா இது எங்க அப்பாவோட நகை, எங்க அப்பாவோட நகைன்னா. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு விசாரிச்சா எங்க அம்மா கொடுத்தாங்க, எங்க அம்மா கொடுத்தாங்கன்றான். இதுல எது உண்மை பொய்ன்னு எனக்கு தெரியல. நீங்க சொல்லுங்க சார். சார், வீட்டுல நான் குளிக்க போறதுக்காக நகையை கட்டி வச்சிருந்தேன் சார். அதை என் களவாணி பொண்டாட்டி எடுத்துட்டு போய் அவங்ககிட்ட கொடுத்துருக்கா போல இருக்கு. மொத்தத்துல இந்த குடும்பமே கூட்ட களவாணி குடும்பம் போல இருக்கு சார். முதல்ல வந்து அவளை தூக்கிட்டு போங்க. அப்பாடா, நமக்கு ஜோடி கட்ட இன்னொரு ஆள் வருது. இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு.
பொறுக்கி ராஸ்கல், உங்க அப்பா நகையவே திருடுறீங்களா ஆத்தாள மகனும் சேர்ந்துக்கிட்டு? இன்னைக்கு இருக்குடா உனக்கு.
சார் என்ன சார் இப்படி சொல்றீங்க? சார், அவளும் இவனும் சேர்ந்துக்கிட்டு ஊருக்குள்ள பண்ணாத அட்டகாசமே இல்ல சார். அது மட்டும் இல்ல சார், ஊர்ல இருக்க எல்லா பிள்ளைங்க வாழ்க்கையும் கெடுக்கிறதா இவங்களோட வேலை. அது மட்டும் இல்ல சார், பணக்கார பிள்ளைங்களா பார்த்து குறி வச்சு அந்த குடும்பத்துல இருந்து சொத்தை ஆட்டையை போடுறதா இவங்க ரெண்டு பேருக்கும் வேலையே. முதல்ல இந்த மாதிரி ஆளுங்களை வெளியே விட்டுட்டு இருந்தீங்கன்னா நிறைய பொம்பளை பிள்ளைய பெத்தவங்க நிலைமையும் ரொம்ப கவலைக்கிடமா போயிடும். முதல்ல இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி உள்ள போடுங்க சார். நானே இத்தனை நாளா உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். என்ன பண்ணி தொலையுது, குடும்பமா போயிட்டாங்களேன்னு வாயை கட்டிக்கிட்டு பொத்திக்கிட்டு இருந்தேன். இதுக்கப்புறமா அப்படி இருக்க முடியாது சார். கழுத்துல கடந்த செயினை கழட்டி வச்சுட்டு குளிக்க போன நேரத்துல களவாண்டுறாங்கன்னா அப்ப இவங்க எவ்வளவு பெரிய கேப் மாதிரிங்களா இருப்பாங்க. முதல்ல இவங்க ரெண்டு பேத்தையும் தூக்கிட்டு போங்க சார். அது மட்டும் இல்ல சார், தூக்கில போடுங்க சார்.
அட பொறுக்கி பயல,
நான் கூட நினைச்சேன் நீ ஏதோ தங்க நகையை தான் களவாடுவ அப்படின்னு. கடைசியில பார்த்தா பொம்பளை பிள்ளைங்க வாழ்க்கையிலேயே விளையாடுறியா? வாடி மாப்பு, வா வா. உன்ன மாதிரி ஆளுங்களை தான் இத்தனை நாளா தேடி கண்டுபிடிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்ப நீயே கையில சிக்கி இருக்க. இனி உன்னைய கூண்டோட கைலாசத்துக்கு அனுப்பிட வேண்டிதான். அப்ப என்கவுண்டர்ல போட்டு தள்ளிட வேண்டிதான்.
சார், என் பொண்டாட்டிக்காரி வீட்டுல தான் படுத்து தூங்கிட்டு இருக்கா. நான் நல்லா உள்ள போட்டு பூட்டி வச்சிடறேன். கரெக்டா வந்தீங்கன்னா கூட்டிட்டு போயிடலாங்க, சரிங்களா?
புட்டிச்சு வைங்க, அவங்கள ஒரு புட்டி புட்டின்னு புட்டிக்கிறேன்.
சீக்கிரம் வாங்க, அவளை உள்ள போட்டு லாக் பண்ணி வைக்கிறேன். டேய், நீ இப்ப வேணா என் கையில சிக்காம இருக்கலாம்டா. நாளைக்கு உன் ஆத்தாக்கறி உன் கூட சேர்ந்துகிட்டு வருவா ஜோடி கட்டா. ரெண்டு பேத்தையும் அங்க வச்சு உரி உரின்னு உரிப்பாங்க. வீட்டுக்கு அடங்காததுங்களாம் ஊருக்கு தான் அடங்குன்னு சொல்லுவாங்க. நீங்க ரெண்டு பேரும் அங்கே போய் அடங்கி அடக்கமாய் சாவுங்க.
ஒரு தகப்பனே உங்களை இந்த அளவுக்கு பேசுறாருன்னா அப்ப எந்த அளவுக்கு அந்த மனுஷனை நோகடிச்சிருப்பீங்க நீயும் ஆத்தாலும் சேர்ந்து. உன்னையே.
ஐயோ,
அம்மா, அப்பா, அம்மா, அப்பா. என்னம்மா பாத்ரூம் போனா லைட்டு போட்டு போமா, கண்ணே முழிக்க முடியல. அம்மா, அப்பா எந்திரிங்க.
என்னம்மா வேலைக்கு போயிட்டு வந்தது கலப்பா இருக்குமா?
ரெண்டு பேரும் எந்திரிக்க போறீங்களா இல்லையா?
ஷோ, ஏமா
ரெண்டு பேரும் எந்திரிக்கலன்னா நான் கத்திடுவேன். எந்திரிங்க. ஓ அப்பா சும்மா ஏங்க எந்திரிங்க.
என்னம்மா என்னது இது?
என்னோட அப்பா அம்மாவுக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். ஆத்தாடி ஆத்தா, ஏங்க இன்னைக்கு நமக்கு கல்யாண நாள், மறந்தே போச்சு போங்க. அதான் நீங்க மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன். அதான் ஞாபகம் வச்சு உங்களுக்காக வாங்கிட்டு வந்தேன். ஓஹோ, அப்ப சாயங்காலம் டவுனுக்கு இதுக்கு தான் போயிருக்க. ஏன் போன எதுக்குன்னு கேட்டதுக்கு ஃப்ரெண்டு கிட்ட பேசுறேன்னு சொன்னியா? அதெல்லாம் அப்படிதான்.
இது எத்தனை வருஷம் இருக்கும் நமக்கு கல்யாணம் ஆகி?
இதுவா இருபத்தஞ்சு வருஷம். ஆத்தாடியாத்தா, இருபத்தஞ்சு வருஷம் ஆயிப்போச்சா? தெரியவே இல்லப்போ. சரி சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து கேக்கை கட் பண்ணுங்க.
எதுக்குமா இதெல்லாம்? இதெல்லாம் நாங்க கொண்டாடினதே கிடையாது.
இத்தனை வருஷம் தான் எதுவுமே பண்ணல. என் பர்த்டேவை எவ்வளோ சிறப்பாக பண்றீங்க. உங்ககிட்ட காசு இருந்தாலும் இல்லைனாலும் கடனோட நான் வாங்கியாவது உங்களுக்குன்னு ஏதாவது ஒன்று பண்ணிக்கணும்ல, அதுக்காக தான் நான் வாங்கிட்டு வந்தேன். வெட்டுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. உங்க புள்ள சொன்னா கேட்க மாட்டா.
ம், நம்ம புள்ள நம்ம ரெண்டு பேருமே கேட்க மாட்டோம். அப்புறம் எப்படி நம்ம புள்ள கேட்பா? வா வெட்டுவோம்.
உனக்கு வாக்கப்பட்டு வருஷங்கள் போனால் என்ன, போகாதே உன்னோட பாசம்.